Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே தமிழ் வந்துட்டு உண்மையிலேயே கர்ப்பமாகி இருக்காங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு கட்டையெல்லாம் பிரித்து அவருடைய உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. சரி சார், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் ராஜாங்கத்தை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் பார்த்தா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொட்டகையில் இருந்த சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா, அம்மா மாமா வீட்டுக்கு வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், ஆமாண்டி தாமரை, அண்ணனுக்கு உடம்பெல்லாம் சரியில்லாத இதே நேரத்தை சாக்கா வச்சு தான் நாம் எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்தை ஆராத்தி எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. பின்னாடியே பார்த்தா சாவித்திரி அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே ஓடி வராங்க. அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஓடியாந்து இங்கே ராஜாங்கம் காலில் விழுந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உனக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டாத சாமியே இல்லைன்னு, என் உசுரை கூட எடுத்துக்க, என் அண்ணன் உசுரை எப்படியாவது காப்பாற்றி கொடுன்னு சொல்லி தானே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், உனக்கு நல்லபடியாக உடம்பு சரியாயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்துட்டு அழுது நாடகம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா சேது வந்துட்டு, அத்தை போதும் நிறுத்துங்க, சும்மா அழுது நடிச்சுக்கிட்டுலாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன சேது நடிப்பு கிடிப்புன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நானும் எங்கள் அண்ணனும் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க, நான் 1000 தப்பு பண்ணியிருக்கலாம், அதுக்காக எங்கள் அண்ணன் மேலே நான் வச்சிருந்த பாசம் உண்மை இல்லைன்னு ஆயிராது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அழுதுகிட்டே இருக்கவும் உங்கள் மோகனா வந்துட்டு, சரிங்க நீங்கள் ரொம்ப நேரம் இப்படியே உட்கார்ந்து இருக்க வேண்டாம், ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா ராஜாங்கத்தை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. இங்கே சாவித்திரி வந்துட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாத இந்த காரணத்தை சாக்கா வச்சு நான் திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு இவளுக எப்படி வீட்டுக்குள்ளே வந்துருவாளுக போலயே, இவளுக நடத்துகிற நாடகத்தெல்லாம் பார்த்தா எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்துடணுங்கிற மாதிரி தான் இருக்குது, இவளுகளை ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ளே விட்டுறவே கூடாது, இவ என்ன நாடகம் நடத்தினாலும் சரி இவளை வீட்டுக்குள்ளே மட்டும் நுழைய விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்கே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் அந்த கொட்டைகளை போய் உட்கார்ந்துட்டு, ஏம்மா நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோம்மா, எத்தனை நாளைக்குமா இந்த கொட்டகையிலே இருக்கிறது, வேர்த்து ஊத்துது, அனல் காற்று வேற அடிக்குது, நைட்டெல்லாம் தூங்கவே முடியல, கொசுலாம் கடிக்குது, நம்ம எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோமாம்மா, பெரிய மாமா ஒத்து வரலன்னா என்ன, சின்ன மாமா சன்னாசி மாமா கிட்ட நீ பேசுமா, பேசி நம்ம எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் சாவித்திரி பார்த்தா பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வேகமாக வர்றாங்க. அப்போ தான் சன்னாசி வெளியே நிற்கிறாரு. உடனே சாவித்திரி வந்துட்டு சன்னாசி காலில் விழுந்து, அண்ணே அண்ணே எப்படியாவது நீ இந்த வீட்டுக்குள்ளே எங்களை ஏற்றுக்கணே, அண்ணனுக்கு உடம்பு வேற சரியில்லைனே, ராஜாங்க அண்ணன் நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குனே, வெளியில் என்னால் தங்க முடியலனே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்காண்டி என்னை போய் இப்படிலாம் தண்டிக்கலாமானே, நான் உங்கள் தங்கச்சினே, அதான் இவ்வளவு நாள் வெளியில் இருந்துட்டேன்ல, அந்த தண்டனை எனக்கு போதாதா, என்னை எப்படியாவது வீட்டுக்குள்ளே வர சொல்லுனே, அண்ணங்கிட்ட ஏதாவது பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரி சரி இனிமேல் எந்த தப்பும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி பார்த்தா சாவித்திரியை வீட்டுக்குள்ளே விட்டுறாரு. அண்ணன் முகத்தில் மட்டும் அடிக்கடி பட்டு தொலையாத, நீ போய் உன் ரூமுக்குள்ளே மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னதும் இங்கே சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு வேகமாக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போயிடறாங்க. அம்மா எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சாவித்திரி கிட்டக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தா தமிழ்ச்செல்வி வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தமிழ் வந்துட்டு வேகமாக எழுந்துச்சு போய் வாந்தி எடுக்கும். ஏ தமிழ் என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், என்னன்னே தெரிலம்மா, காலையிலேருந்து வயிற்றெல்லாம் புரட்டிக்கிட்டு தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்குது, இதோட ரெண்டாவது தடவை வாந்தி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி சொல்கிற, தலை சுற்றுது வாந்தி வருதா, ஏய் உனக்கு நாள் எதுவும் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும். ஆமாம்மா கிட்டத்தட்ட 50 நாள் கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னது 50 நாள், அடியே அறிவு கிட்ட, இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட நீ சொல்லியிருக்க கூடாது, பாருங்க அத்தை அவள் 50 நாள் தள்ளி போயிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை பற்றி எங்கே அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா செல்லப்பாண்டியோட அம்மா சொல்லவும், ஏங்க நீங்கள் போய் மருத்துவச்சி பொண்ணாத்தா இருக்காங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்கே செல்லப்பாண்டியும் பார்த்தா பொண்ணத்தாவை கூட்டிகிட்டு வராங்க. அந்த அம்மா வந்துட்டு இங்கே தமிழோட கையெல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க. ராஜாங்க வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, எல்லாம் நல்ல செய்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சி அம்மா சொல்லவும் இதை கேட்டுட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், நீ உண்டாயிருக்க தமிழா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னது இங்கே தமிழுக்கு பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் வந்துட்டு நான் அம்மாச்சி ஆக போகிறேன், தாத்தா ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி செல்லப்பாண்டி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா இங்கே தமிழை வந்துட்டு சேது ஃபோட்டோவை எடுத்து வச்சு சேதுவை நினைக்கிறாங்க. நீங்கள் மட்டும் இப்போ என் பக்கத்தில் இருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க தெரியுமா, நான் தான் உங்ககிட்ட போய் சொல்லி உங்களை ஏமாற்றிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.